இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் சமைக்கவில்லை என்றால் ஒரு குடும்பம் எப்படியெல்லாம் அழிந்து சின்னா பின்னமாகும் என்பதை இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். இதற்கு ஆகச்சிறந்த உதாரணமாக அமெரிக்க நாடு இருக்கிறது. அப்படி அமெரிக்காவில் என்ன நடந்தது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். 1980களின் பிரபல அமெரிக்க பொருளாதார வல்லுநர்கள் மக்களை எச்சரித்தனர். சமையலறை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்பட்டு முதியவர்கள் மற்றும் குழந்தை பராமரிப்பை அரசிடம் ஒப்படைத்தால் குடும்ப பொறுப்பும் அதன் பொருத்தமும் அழிந்துவிடும். ஆனால் இந்த அறிவுரைகளை வெகு சில மக்களே கேட்டனர். அப்போது வீட்டில் சமையல் நிறுத்தப்பட்டது மற்றும் வெளியில் ஆர்டர் செய்யக்கூடிய பழக்கம் அவர்கள் எச்சரித்தபடி அமெரிக்க குடும்பங்கள் கிட்டத்தட்ட அழிந்து போக வழிவகுத்தது. அன்புடன் சமைப்பது என்பது குடும்பத்தை பாசத்துடன் இணைப்பதாகும். சமையல் கலை மட்டுமல்ல, குடும்ப கலாச்சாரத்தின் மையப்புள்ளி. சமையல் அறை இல்லாவிட்டால் படுக்கையறை மட்டும் இல்லை, அது குடும்பமும் அல்ல, அது ஒரு தங்கும் விடுதி. சமையல் அறையை மூடிவிட்டு படுக்கையறை மட்டும் போதும் என்று நினைக்கும் அமெரிக்க குடும்பங்களின் நிலை தற்போது என்ன தெரியுமா? 1971இல் 71% அமெரிக்க குடும்பங்களில் குழந்தைகளுடன் கணவன் மனைவி இருந்தனர். 2020இல் இது 20% குறைந்துள்ளது. அப்போது வாழ்ந்த குடும்பங்கள் தற்போது முதியோர் இல்லங்களில் வாழ்கின்றனர். அமெரிக்காவில் இப்போது ஒற்றை குடும்பங்களில் பெண்கள் 15% உள்ளனர். ஒற்றை குடும்பத்தில் 12% ஆண்கள் இருக்கிறார்கள். 19% வீடுகள் அப்பா அல்லது அம்மாவுக்கு மட்டுமே சொந்தமானது. 6% குடும்பங்கள் ஆண் மற்றும் பெண் தங்கும் இடமாக மாறியுள்ளது. அதாவது கல்யாணம் செய்து கொள்ளாமல் ஆண் மற்றும் பெண்கள் அந்த வீட்டில் ஒன்றாக வாழ்கிறார்கள். அதேபோல இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகளில் 41% பேர் திருமணமாகாத பெண்களுக்கு பிறந்த குழந்தைகள். அப்படி குழந்தை பெற்ற பெண்களில் பாதி பேர் பள்ளிக்கு செல்லக்கூடிய பெண்கள். அமெரிக்காவில் நடக்கக்கூடிய முதல் திருமணங்களில் சுமார் 50% இந்த குழப்பத்தால் கடைசியில் விவாகரத்தில் போய் முடிகிறது. அதேபோல 67% இரண்டாவது திருமணங்களும் மற்றும் 74% பேர் மூன்றாவது திருமணமும் செய்து கொள்கிறார்களாம். படுக்கையறை என்பது மட்டும் குடும்பம் கிடையாது. சமையலறை இல்லாமல் வெறும் படுக்கையறை மட்டும் இருந்தால் திருமண முறிவு ஏற்படும் என்பதற்கு அமெரிக்கா ஒரு உதாரணம். அதேபோல சில பேர் குடும்பங்கள் அழிந்தால் பெண்ணியவாதிகள் கடைகளில் இனிப்பு வாங்கி கொண்டாடுவார்கள். ஆனால் குடும்பம் அழியும் போது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சீர்குலைகிறது. வெளியில் சாப்பிடுவதால் உடல் கொழுப்பாக மாறுகிறது. நோய் தொற்று மற்றும் தேவையற்ற செலவுகளுக்கு ஆளாகிறது. எனவே சமையலறையில் சமைப்பது மட்டும் குடும்ப நலனுக்கு காரணமல்ல, உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியமும் பொருளாதாரத்துக்கு இன்றியமையாதது. அதனால்தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வெளியில் சாப்பிடுவதை குறைக்க அல்லது தவிர்க்க அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் இன்று பல பேர் நாங்கள் எங்கள் குடும்பத்துடன் உணவகங்களில் சாப்பிடுகிறோம் என்றும், ஸ்விக்கி, சொமாட்டோ, ஊபர் ஈட்ஸ் போன்ற ஆன்லைனில் ஆர்டர் செய்து சாப்பிடுகிறோம் என்றும் அதிகம் படித்த நடுத்தர மக்கள் மத்தியில் கூட இது நாகரிகம் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த பழக்கம் குடும்பத்துக்கு பேர் இழப்பாகும். நாம் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை உளவியல் ரீதியாக முடிவு செய்கின்றன ஆன்லைன் நிறுவனங்கள். நம்முடைய முன்னோர்கள் யாத்திரை அல்லது வெளியூர்களுக்கு செல்வதற்கு முன் சமைத்து எடுத்து செல்வது வழக்கம். எனவே வீட்டில் சமைத்து ஒன்றாக சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்கள் உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. எவ்வளோ பேர் இந்த கருத்துக்கு ஆதரவு தரீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.